இப்ப என்னமே ஆச்சு? ஒரு சின்ன குறை தான். கல்யாணம் ரெண்டு மாசம் கூட முடியல, அதுக்குள்ள நம்மள இப்படி கத்திட்டு போறாவ.
விடுப்பா, மாப்பிள்ளை அவளை நல்லா வச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் அவ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். எப்படியோ நம்ம பொண்ணு நல்லா இருக்காளா, அது போதும் விட.
பா, உங்க ஒயிட் ஷர்ட்ல கொஞ்சம் கரை ஆயிடுச்சுப்பா. நான் சொல்ற லிக்விட் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஏம்மா எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், வெள்ளை துணி தனியாவும் கலர் துணி தனியாவும் துவைக்க சொல்லி, இன்னுமா உனக்கு புரியல? எப்படிதான் உன்னை வளர்த்தாங்களோ உங்க அம்மா அப்பா.
மம்மி மம்மி நானும் ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன், ஏதாவது ஒரு விஷயம்னா அவளை கத்திட்டு இருந்தீங்க. இப்ப அது இல்லாம உங்க அம்மா அப்பாவும் எதுக்குமே சேர்த்து கத்துறீங்க நீங்க?
ஏய் என்னடா இவ்வளவு நாள் வரைக்கும் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, இப்போ மாமனார் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்னமோ பண்ணு, நீங்க நல்லா இருந்தா சரி, நான் எங்கோ காசி ராமேஸ்வரமா நான் போயிடுறேன், விடுங்க.
ஏமி உங்க பொண்ணு அவங்க புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணா சந்தோஷப்படுறீங்க, அதே உங்க பையன் வந்து அவங்க பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணா ஏமி இந்த மாதிரி கத்துற?
பாப்பா ஒரு நிமிஷம்ப்பா விடுங்க. உங்க தங்கச்சிக்காக பேசும்போது அவங்க ஒரு அம்மாவா யோசிக்கிறாங்க, அதே எனக்காக பேசும்போது அவங்க ஒரு மாமியாரா யோசிக்கிறாங்க. அம்மாவா யோசிக்கிறதுக்கும் மாமியாரா யோசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்லப்பா, விட்டுருங்களேன்.